அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு நாங்கள் ரமதான்ட பன்னெண்டாவது நாளைக்குரிய அந்த ரெக்கார்டிங்கை செய் செய்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நான் குர்ஆன் வந்து குர்ஆனை விளங்கி கொள்வது எங்கள்ட உலகத்தில் நாங்கள் எவ்வாறு செயல்படணும் என்றதை எங்களுக்கு காட்டித்தாரத்துக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரெண்டு அந்த பின்னணியை ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, ஒன்று நாங்கள் இதுக்கு முன்னால் ஹுதா என்றதில் நாங்கள் பார்த்தோம். என்னென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த இதில் சொர்க்கத்தில் இருக்கும்போது அல்லாஹ் தாலா குறிப்பிட்ட கனியை சாப்பிடவானான்னு சொல்லி அதை சாப்பிட்ட பின்னணியில் அல்லாஹ் தாலா அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அதுக்கு பிறவே நீங்கள் உலகத்துக்கு போங்க, இப்போ உங்களுக்கு விளங்குது தானே யார் ஷைத்தான், யார் எதிரி, யார் நண்பன், எப்படி இருந்தால் நீங்கள் சுவிச்சம் அடைவீங்க என்ற ஒரு பாடத்தை நீங்கள் படித்து கொண்டீங்க தானே. இப்போ நீங்கள் உலகத்துக்கு போங்க, உங்களுக்கு ஒரு காலம் தரப்படுது உலகத்தில், அங்கே நீங்கள் இந்த உலக இந்த இப்போ நடந்த அனுபவ பின்னணியோடு நீங்கள் வாழுங்க. அப்போ அப்படி சொல்லும்போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், கலஹ்பித்து மின்ஹா ஜமியா எஹ்பித்து மின்ஹா ஜமியா, நீங்கள் எல்லாரும் இந்த இப்போ சொர்க்கத்துலேருந்து இப்போ பூ பூ உலகத்துக்கு இறங்கிடுங்க. ஃபைம்மா யஅத்தியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டல் வரும். ஃபமன் தபிய ஹுதாய, யார் என்ற வழிகாட்டலை பின்பற்றி நடப்பாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவருக்கு பய பயப்ப பயப்படவும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை, அவர் சரி, அவர் அவர் வெற்றி பெற்றுடுவார் என்று. அப்போ அவர் உலகத்திலேயும் சந்தோஷமாய்ப்பார் என்ற இந்த வழிகாட்டலை பின்பற்றி நடந்தால் மறுமையிலேயும் அவருக்கு சொர்க்கத்துக்கு வந்து கொள்ளையிலும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்போ அந்த வழிகாட்டல் தான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வாங்க வாழணும் என்றதுக்கான அந்த வழிகாட்டல் தான் சல்லல்லா காலத்துக்கு காலம் அல்லாஹ் தாலா இறக்கி வச்சு கொண்டே இருந்தான். ரசூல்லாட இதுக்கு பின்னால் வந்து குர்ஆன் என்ற அந்த இதில் அல்லாஹ் கடைசியான அந்த வழிகாட்டல் வேதமாக அல்லாஹ் இறக்கி வச்சுக்கிறான். அது ஒன்று. அதே மாதிரி ஒரு பின்னணி நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் தாலா சூரத்துல் ஃபாத்திஹாவை அமைச்சிக்கிறான். இப்படி நாங்கள் கேட்குறதுக்கு நாங்கள் அந்த வழிகாட்டல் தேவை தேவையை எங்களோட உள்ளத்தில் ஏற்படுத்தும் வகையில் அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே ஒரு சூறாவை அமைச்சு அது ஆரம்பமாக குர்ஆனுக்கு முன்னுக்க போகிறதுக்கு முன்னால் உள்ள அந்த இன்ட்ரடக்ஷனில் மு முன்னுரையிலேயே அல்லாஹ் தாலா அதை அமைச்சு ஒவ்வொரு நாளும் ப குறைஞ்சது பதினேழு முறை நீங்கள் இதை இப்படி ஒரு எக்ஸசைஸை செஞ்சு பாருங்கள், அதனூடாக நீங்கள் இந்த குரானுக்கிட்ட நீங்கள் வரையலும் என்ற கருத்தில் அல்லாஹ் தாலா எங்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹால் அமைச்சு தந்திக்கிறான் என்றால் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதையை காட்டியா அல்லாஹ் என்று நாங்கள் ஒவ்வொரு நேரமும் கேட்குறதுக்கு அல்லாஹ் தாலா ஒரு ஏற்பாட்டை செஞ்சு தந்திக்கிறான். அதை தொடர்ந்து எங்களுக்கு மனதில் பதியும் வகையில் குரானை ஆரம்பிக்க சில சூரத்துல் பக்கராவை அடுத்த இந்த இது ஒரு பக்கத்தில் இருக்குதுன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் வழிகாட்டல் கேட்குறோம்னா அடுத்த பக்கத்தையே துவங்கும் போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், தாலிகல் கிதாப், அலிஃப்லா மீம் தாலிகல் கிதாப், இதோ இந்த வேதம், லா ரைப ஃபீ, அல்லாஹ்விடமிருந்து இறங்கிய இறங்கியது என்றதில் எந்த சந்தேகமும் இல்லை, ஹுதன் லில் முத்தகீன், இது அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணுமே என்ற எண்ணத்தோடு ஈக்கிறவங்களுக்கு இது வழிகாட்டும். அப்படி இல்லாமல் விளையாட்டு போக்குள்ளவங்களுக்கோ அல்லது எந்த கவலை இல்லாதவங்களோ இதில் வந்து வழிகாட்டல் எடுக்கல, அது உண்மை தானே. அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணும், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும் என்ற அல்லாஹ் பற்றின அச்சத்தோடு வாழ ஆசைப்படுறவங்களுக்கு இது வழிகாட்டும். நீங்கள் வழிகாட்டல் கேட்டீங்க, இந்த முழு குரானும் இருக்குது உங்களுக்கான வழிகாட்டலாக. அப்போ அப்போ இப்படித்தான் இதுதான் அந்த குரான் தான் அந்த பின்னணி. அப்போ அப்படியான பின்னணி எப்படி இருக்கும்? அல்லாஹ் தாலா நீங்கள் உலகத்துக்கு போங்க, உங்களுக்கு நாளை வழிகாட்டலை அனுப்புகிறேன்னு அது எப்படி இருக்கும்? அல்லாஹ்வை ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு வா உலகம் என்றது எங்களுக்கு தெரியாத ஒன்று. ஏன்னா நாங்கள் புதுசாக வந்திக்கிறோம் இந்த உலகத்துக்கு, எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தருக்குமே தெரியாத நேச்சரை, எங்களோட பாடியை பற்றி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ். அப்போ வந்து உலகத்தை பற்றி அதில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களை பற்றி ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது. அப்போ எப்படி நடந்து கொள்ளணும், எது உங்களுக்கு நன்மை பயக்கும், எது உங்களுக்கு தீமை பயக்கும் என்றதெல்லாம் விளக்கப்படுத்தி தார ஒரு நூலாக தான் அல்லாஹ் தாலாட இந்த குர்ஆன் இருக்குது. அப்போ வழிகாட்டல் நூல் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஒவ்வொரு அப்போ வழிகாட்டல் என்றது எப்படியானதாக இருக்கணும்? மனுஷன் கூறுகள் எடுத்து பார்ப்போமே. அதாவது அவனுக்கு அவன் பொருளாதார ஈடுபாட்டை கொன்றவன், உழைக்க போகணும். அவன் அவன் குடும்பம், அதாவது செக்ஷுவல் நீட் உள்ளவன், அதாவது பாலியல் தேவை உள்ளவனாக இருக்கிறான். அன்பு தேவை, குடும்பம் என்றது குடும்பம், உறவுகள், நண்பர்கள் என்ற உறவாடல் தேவை உள்ளவனாக மனுஷன் இருக்கிறான். அடுத்து ஆன்மீக தேவை, தனக்கு மேலால ஒரு எஜமான் இருக்கிற அந்த தேவையை அல்லாஹ் மனுஷனில் படைச்சி வச்சே இருக்கிறானாம். அல்ல அல்லாவை ஏற்றுக்கொள்ளாட்டி இன்னொருத்தனை ஒரு கடவுளாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நிலைமையில மனுஷன் எப்போவுமே ஈப்பானாம். எனவே ஆன்மீக தேவை உள்ளவனாக இருக்கிறான் மனுஷன்.
சமூகங்களை க அடிபிடிப்பட்டு கொள்ளாமல் அழகாக வாழ வைக்க வேண்டிய தேவைக்கு, அதாவது அந்த வகையில் அரசியல் பின்னணி உண்டு. அரசியல் என்றது மனுஷ வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு பகுதியாக இருக்குது. கலாச்சாரம் என்று இருக்குது, அவங்களோட நடவடிக்கைகள், பாவனைகள், மொழி என்ற விஷயங்கள் இருக்குது. அறிவு தேடல் தேவை உள்ளவனாக இருக்கிறான். இப்படி இன்னொரு அன்ன தேவைகள் மனுஷ வாழ்க்கையில் இருக்குது. இந்த எல்லா தேவைகளின் போதும் மனுஷன் எவ்வாறு நடந்து கொள்ளணும் என்றதை வழிகாட்டுற ஒரு நூலாகத்தான் நம்ம குர்ஆன் இருக்க போகுது. அப்போ அப்படி தான் நாங்கள் அந்த குர்ஆனை விளங்கணும். அப்போ இப்போ இந்த இப்படி குர்ஆன் இருக்குது என்று சொல்கிற நிலையில் எனக்கு குர்ஆனை விளங்கணும். அந்த வகையில் குர்ஆன் உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தில் உங்களுக்கு வழிகாட்டி கொண்டு போவோம். மனுஷன் அடிப்படை கேள்விகள், நான் எங்கிருந்து வந்தேன், அப்போ அல்லாஹ் உங்களை படைச்சான், அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த அந்த படைப்பு பின்னணி எல்லாம் குர்ஆனில் இருக்குது. எங்கே எங்கிருந்து நான் வந்தேன், அல்லாஹ் தான் உங்களை படைச்சான்ன்றது. நான் இங்கே வந்து எனக்கும் இறைவனுக்கும் இடையிலான தொடர்பு என்ன, அல்லாஹ் விரும்புகிறபடி நீங்கள் எங்கே வாழணும், அது எப்படி இந்த இது குர்ஆன், குர்ஆனில் இது வழிகாட்டல் படி வாழணும். அப்போ நான் எங்கே போகிறேன், மறுமை, மறுமைண்டா என்னாண்டு குர்ஆனில் நிறைய இருக்குது. இந்த மனுஷன் அடிப்படை இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதாக கூட இந்த குர்ஆன், அதுதான் குர்ஆனில் நிறைய இருக்குது. இப்படி இந்த குர்ஆனை ஒரு வாழ்க்கை புத்தகம் என்று நாங்கள் சொல்லும்போது உண்மையிலே அந்த அரேபிய சமூகம் மிகவுமே தான் தோன்றித்தனமாக இருந்த பின்னணியில் இது என்னடா செய்கிறது இந்த சமூகத்தை என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கலாய்ச்சி கொண்டு ஹிராக்கு பெய்த்து இருந்து கொண்டு எத்தனையோ நாட்கள் அப்படியே வராமல் அங்கேயே குந்தி அங்கேயே தூங்கி எழும்புற அளவுக்கு ஹதிஜா ரலிலானு ஃபாத்திமா ரலிலானு சாப்பாடு கொண்டு போவாங்களாம் ஹிராக்கு. அப்போ அங்கேயே தூங்கி எழும்புற அளவுக்கு பெரும் கவலை உள்ளவங்களாக இருக்கிற நிலையில் அல்லாஹ் தாலா இந்த சமூகத்தோட சமூக சமூகம் வெற்றி பெறுறதுக்கு இந்த இருக்குது சொல்யூஷன், வழிகாட்டல் இந்த இருக்குது முஹம்மத் என்று சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆனை கொடுக்குறான். குர்ஆனை அப்போ அப்படி கொடுத்திக்கச்சில திரும்பவும் இந்த ச அதுக்கு பிறகுவே ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இருநூறு ஆண்டு காலமாக மிக உச்ச நிலையில் முழு உலகத்தையும் வழிகாட்டுற நிலையில் இருந்த இந்த சமூகம் கடந்த முந்நூறு நானூறு ஆண்டுகளாக வீழ்ச்சி உற்றிருக்கிற நிலையில் அதல பாதாளத்துக்கு போயிட்டு நினைக்கிறது, மிகவும் நோய்வாய்ப்பட்ட நிலையில் இந்த சமூகம் போயிட்ட நிலையில் திரும்பவும் இந்த சமூகத்தை எழுச்சி பெற செய்யணுமெண்டா அது எதால் எதில் எழுச்சி பெற செய்யலும்?
அதுக்கு வேறொரு சிலபஸ் போட்டு அதை செய்ய இயலாது. சிலபஸ் போடுறது வேறு விஷயம். இந்த குரான் குரான் தான் சொல்யூஷன். இந்த குரானுக்கிட்ட நெருக்கி கொண்டு போகிறதுக்காக அதை பிட் பிட்டாக உடச்சி ஒரு பத்தா இருபதா முப்பதா அந்த லெசன்ஸ் அமைச்சு புல் சின்ன பிள்ளையிலேருந்து துவங்கினாலும் சரி, பெரிய ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்கிட்ட போகிறதுன்னு சொன்னாலும் சரி, இந்த இந்த குரான்ட போதனைகளை இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி பிட் பிட்டாக உடச்சி ஒவ்வொரு ஆங்கிள்லையும் படித்து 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 கடைசியில் அந்த குரானை காம்ப்ரிஹென்சிவ்லி அதை அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தால் வேறு விஷயம். அப்படி இல்லாமல் நாங்கள் இஸ்லாம் என்றாலே வேறொன்று காட்டி அது குரான் இந்த அதாவது தஸ் திக்கர் செய்கிறதும் தஸ்பீ செய்கிறதும் குரானை ஓதுறதும் இப்படி ஆன்மீக விஷயத்தை தான் மிகவும் பெரு பெருதிப்படுத்தி ஊதி பெருப்பிச்சு ஒரு சிலபஸை அமைச்சு இந்த சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் மனுஷர்கள் எல்லாரும் தொழுகிறாங்க. எல்லாரும் தொழுறாங்களா? அதுவே ஒரு கொஸ்டின் தான். பலர் தொழுகிறாங்க. ஆனால் சமூகத்தில் மற்ற எல்லா தீமைகளும் புறையோடி போயிட்டு கிடக்குது. அவங்களுக்கு தெரியும், ஏன்னா ட்ரக் இருக்குது தாராளமாக. எங்கள் சமூகத்தில் உள்ளவங்க தான் ட்ரக்கை கடத்துகிறாங்க. அதாவது வறுமை இருக்குது, சரியா, நாத்த மூத்த இருக்குது. எங்கள் துப்புரவுள்ள வந்து எவ்வளோ சும்மா பாருங்கள், பள்ளி ஆகவே சுத்தமாக்க வேண்டிய இடம் பள்ளி. கொஞ்சம் ரெண்டு ரெண்டு மீட்டர் தள்ளி இந்த இது அந்த டாய்லெட் வச்சுப்பாங்க. அந்த டாய்லெட் எவ்வளோ தூரம் ஊற்றி அரிக்குமென்று பாருங்க. அப்போ நோய், டயபெட்டிக்ன்றது, ப்ரெஷர்ன்றது, கொலஸ்ட்ரால் உள்ள ஒரு சமூகம். எங்களோட குரான் வந்து எவ்வளோ அழகான ஒரு உணவு அமைப்பை அமைச்சு தரும் தெரியுமா? குரானை விளங்கியிருந்தா. அப்படி நாங்கள் குரானை ஓதுறதுக்கு உண்ட உண்டாக வச்சு கொண்டு ஒரு ஒரு டிப்பிக்கலான ஒரு சமூகமாக வாழ்கிறதால நாங்கள் பேர் பெற்றிருக்கிறோம் புரியாணி. இந்த சமூகமாக இந்த சமூகம் ஃபேமஸ் வந்து புரியாணி. புரியாணின்டா ஒயிலும் நெய்யும் கீயும். இந்த சமூகம் வட்டிலப்பத்துக்கு ஃபேமஸான சமூகம். அது வந்து தனி சீனி, தொதல் மஸ்கத்துக்கு ஃபே ஃபேமஸான சமூகம். பூந்தி வாங்குறேன்டா இவங்கள்ட்ட தான் போயிட்டு, இதெல்லாம் தனி தனி சீனி இதெல்லாம். அப்போ அல்லாஹ் தாலா சொன்னா ஹலாலன் தய்யிப, நீங்கள் வந்து ஹலாலானதை மட்டும் சாப்பிட்றது இல்லை, தய்யிபா இருக்கணும். அது உங்களோட உடம்புக்கு எல்லா வகையிலும் நன்மை பயக்கக்கூடியதான ஒரு சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடுங்கன்ற அல்லாஹ் தாலா எங்களுக்கு வழிகாட்ட. அப்போ அந்த குரான் அப்படியே வச்சுட்டு நாங்கள் ஓதுற சமூகம் தானே, குரான்ட வழிகாட்டலை பற்றி ஆயிரத்து ஆறாயிரத்துக்கும் பேசுகிறதுக்கு நாங்கள் ரெடி இல்லையே. எனவே நாக்கு நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம் ஒரு சமூகன்ற வகையில்.
எனவே சகோதரர்களே சகோதரிகளே, இந்த குர்ஆன் என்றதை அந்த வழிகாட்டலுக்குரிய புத்தாண்டு விளங்கிக் கொள்ளணும். அதை இன்னும் இன்னொரு வகையில் அதை உருவகிச்சு பார்க்குறேன்டா, அவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அவங்களுக்கு ஒரு கடிதம் வரும், சவுதியிலிருந்து. உங்களோட சம்படி ஒரு ஆக்சிடென்ட் பட்டு கொஞ்சம் சோமில்லாமல் ஊருக்கு வந்துக்கிறான். அப்போ அரபிக்கிட்டேருந்து வருதுண்டா. அப்போ நீங்கள் எவ்வளோ ஒரு முயற்சி எடுப்பீங்க. அது அதில் ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ரியால்கள் இருக்கக்கூடும், அவன் அனுப்பி வச்சிக்க கூடும் சல்லிவல்லன்னு சொல்லி எங்கெல்லாம் போயிட்டு அதெல்லாம் படித்து கொள்ள பார்ப்பீங்க. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் நீங்கள் பீஸோட பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக வாழ்கிறதுக்கும் ஒரு முன்னேறிய தனி மனிதனும் சமூகமும் ரீதியாகவும் முன்னேற்றமான நிலையில் ஈக்கிறதுக்கும் சரி, ம மறுமையில் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கும் சரி, உங்களுக்குள்ள ஒரே சொல்யூஷன் இந்த குரானுக்கிட்ட குரானை இது இதுதான் என்ற வழிகாட்டல்னு அல்லாஹ் தாலா இதை அனுப்பி வச்சிக்கச்சில இதை ஒரு ஓதுறதுக்கு வச்சு கொண்டா அந்த அந்த அரபு அரபுல வந்த அந்த கடிதத்தை வாசிச்சு வாசிக்கிறோம். அரபு தெரிஞ்சவங்கள்ட்ட போய்ட்டு கேட்காம. அப்போ இந்த இந்த குரானையும் ஓதி ஓதி நாங்கள் ஈக்கிறோம் இந்த சமூகம். குரான் அழைப்புகளை பாருங்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்தி. அதாவது அருள்மிக்க ஒரு வேதத்தை உங்களுக்கு அனுப்பிக்கிறோம். ஏன் அனுப்பிக்கிறோம்? லியத்தப்பரு ஆயாத்தி, இந்த அதன் வசனங்களை நீங்கள் அதை ஆராய்ஞ்சி ஒலியத்தக்கர உலுல் அல்பாப், அதாவது புத்தி உள்ளவங்க அதிலிருந்து படிப்பினைகளை பெற்று வாழ்க்கையில் எக்ஸிக்யூஷனுக்கு கொண்டு வரணுமென்றதுக்காக நாங்கள் இந்த வேதத்தை இறக்கி வச்சுக்கிறோம் அல்லாஹ் தாலா சொல்கிறான். சூரத்து சாதுல இருபத்தி ஒன்பதாவது வசனம். மறுமையில் அதே மாதிரி அல்லாஹ் தாலா சொன்னால் ஹுதன் லின்னாஸ், இந்த முழு மனித சமூகத்துக்குமான வழிகாட்டலாக இது இருக்கும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். வழிகாட்டலை வந்து ஓதி ஓதிக்கிற இல்லையே, ஓதியண்டா அந்த உலகத்தில் கருத்து விளங்காமல் ஒரு டெக்ஸ்ட்டை ஓதுற ஒரு சமூகம் வந்தது முஸ்லீம் சமூகம் மட்டும்தான். எதுக்காக வந்துச்சுதோ அதை அப்படியே அதை அதை வந்து புறக்கணிச்சிட்டு வாழ்கிறது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை இவர் அவர்களை ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடாதா? அமலா குலூபின் அக்ஃபாலுவா, அவருடைய உள்ளத்தில் பூட்டு போட்ட பட்டிக்குதான் அல்லாஹ் தாலா கேட்குறேன். இவ்வளோ ஒரு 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 ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு வசனம்னு பாருங்க. அவங்களோட உள்ளத்தில் பூட்டா போட்டிக்குது, அவங்களுக்கு யோசித்து பார்க்க வேணாமான்னு அல்லாஹ் தாலா கேட்குறோம். சூரத்துல் கமரை நீங்கள் ஓதி பாருங்க, அதில் ஒரு மூன்றோ நாலு இடத்துல வருவது என்னென்னா, வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். இது ஒரு அழகான ஒரு இறக்கமாக கேட்குற ஒரு டோனாக இருக்குது. நாங்கள் படித்து படிப்பினை பெற பெற வகையில் இந்த குர்ஆனை மிக இலகுவானதாக அமைச்சு தந்திக்கிறோம். ஃபஹல் மி முத்தக்கிர், இதிலிருந்து படிப்பினை பெறக்கூடியவங்க வழிகாட்டல் பெறக்கூடியவங்க உங்களில் இருக்கிறீங்களா என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான்.
அப்போ அதுதான் விஷயம். அப்போ அப்போ அல்லாஹ் தாலா சொல்கிற விஷயம்டா, அல்லாஹ் இந்த மனுஷ சமூகத்துக்கு செஞ்ச பெரும் அருளாக சொல்கிற விஷயம்டா அர் ரஹ்மான் அல்லம் அல் குர்ஆன். ரெண்டாவது வசனம் சூரத்து ரஹ்மான்லேயே அல்லாஹ் தாலா ரெண்டாவது வசனமாக சொல்கிறது அர் ரஹ்மான், இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களுக்கு கிடைச்சிக்கிற இறைவன் மிகவும் இரக்கமுள்ளவன், இதுக்காக நீங்கள் கொண்டாடுங்க என்று அல்லாஹ் தாலா சொல்லி போட்டு அதுக்கு அடுத்ததாகவே சொல்கிறான் அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் உங்களுக்கு இந்த வேதத்தை படித்து தந்தான், அதுக்காகவும் நீங்கள் கொண்டாடுங்க என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அந்த இறைவன் இரக்கமுள்ளவன், அந்த இரக்கத்தின் விளைவாக இந்த குர்ஆன் உங்களுக்கு படித்து தந்திக்கிறான், அது உங்களுக்கு போதும் இந்த உலகத்தில் நீங்கள் சுவிச்சமாக வாழ்கிறதுக்கு என்ற கருத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். சொல்ல இந்த விஷயம் மிச்சம் சீரியஸானது, நாங்கள் மிகவும் இதாக எடுத்துக்கொள்ளணும். மறுமையில் வக்காலர் ரசூல் ஒன்று வருவது, அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் இது குறிக்க, ஏண்டா குர்ஆன் என்றும் வருவது. வக்கால ரசூல் யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. மறுமை நாளில் அல்லாட தூதர் சொல்வாராம், யா ரப்பி, எனது ச எனது இறைவனே, எனது இந்த சமூகம் குர்ஆனை புறக்கணிச்சிட்டு வாழ்ந்தது, நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் விஷயத்தை, நான் எந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டேன், ஆனால் இந்த சமூகம் வரலாற்று நடுகிலும் இதை கணக்கில் எடுக்காமல் அது எதுக்கு வந்ததோ அதை விட்டுட்டு வேறு எதையோ செஞ்சுட்டு வந்து சேர்ந்திக்கிறாங்க இப்போ மறுமையில் என்று அவங்க அல்லாஹ்கிட்ட அந்த கணக்கு கொடுப்பாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ புறக்கணிக்கிறதுண்டா என்ன, அது அது எந்த நோக்கத்துக்காக வந்ததோ இது இந்த வேதம் அந்த நோக்கத்தை செய்யாமல் இருக்கிறது, அப்போ அதுதான் புறக்கணிக்கிறது. அப்போ அதை விளங்கோணம் என்றது அவ விளங்காம இருக்கிறதும், ரெண்டாவது அதில் உள்ள கருத்துக்களை எடுத்து நடக்கணும் என்றிருக்கிறது, அப்படி நடக்காம இருக்கிறது. இப்போ நீங்கள் முறுவளிப்பீங்க, நாங்கள் அப்படி கருத்துக்கள் எடுத்து நடக்காமல் எப்படி அதில் குர்ஆனை விளங்காட்டி எப்படி அதை எடுத்து நடக்கிறது? அப்போ இல்லையே நாங்கள் தொழுகிறோமே, திரும்பவும் அந்த தொழுகைக்கு தானே வாரீங்க. ஒரு சமூ ஒரு அழகான சமூகம் ஒன்றை கட்டி எழுப்புறதுக்காக இந்த குர்ஆன் இறங்கி வச்சு தனி மனிதர்களும் குடும்பமும் சமூகமும் வெறும் பெரும் எழுச்சி பெறணும், வெறும் நல்ல ஒரு நாகரிகத்தை கட்டி எழுப்பணும்னு இந்த குர்ஆன் இறங்கிக்குது. நாங்கள் அதை ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்காக வச்சு கொண்டிருக்கிறோம். ஏன்னா அப்போ இந்த குர்ஆன் உண்மையிலேயே ஒரு சமூகத்தை அல்லாத வழிகாட்டலை பின்பற்றுனது சமூகம் சொல்லுங்களேன் நீங்கள். இப்போ நாங்கள் பின்பற்றோம் தான் என்று சொல்கிறதா இருந்தால் நாங்கள் எங்கே நெய்க்கிறோம்? இப்போ எவ்வளோ அடி த அடி உத கிடைக்குது இந்த சமூகத்துக்கு. பலஸ்தீன் அப்படியே அடித்து நொறுக்குறாங்க. எத்தனை நாடுகள் நாங்கள் குந்தி கொண்டிருக்கிறோம்? ஐம்பது நாடுகள் இருக்கிறோம். நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் முழு அதாவது உலகத்திலே ஒரு அவமானமும் ஒரு பெரும் கிழிசக்கேடு நான் அந்த சமூகம் எல்லா இடத்துலையும் அடி. ஏன்னா சிரியாவில், சோமாலியாவில், பலஸ்தீனில், ரோஹிங்கியாவில், எல்லா இடத்துலையும் இந்த சமூகம் அடி உதைக்கு உள்ளா உள் உள்ளாக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டிருக்குது. ஐம்பது நாடுகள் இருக்குதாம் உலகத்தில். பெரும் பணக்கார நாடுகள் துபாயும் சவுதியும். ஆனால் இவன் எல்லாம் சேர்ந்து எதிரிக்கு உதவுற நாடுகளாக இருக்கிறான். அந்த எந்த கௌபத்துல்லா எந்த நாட்டில் இருக்குதோ அந்த நாடு வந்து இஸ்லாத்துக்கு எதிரான நிலப்பாட்டை எடுத்து எடுக்கிறதா, முஸ்லீம்களுக்கு எதிரான நிலப்பாட்டை எடுக்கிற ஒரு நாடாக இருக்குது. எனவே நாங்கள் இந்த குர்ஆன் வந்து வழிகாட்டல் நூல் என்றதை விளங்கி அதை நாங்கள் அது கிட்ட போகணும். அதை எங்களோட பிள்ளைகளுக்கு அரபு படிப்பிக்கணும், நாங்கள் படித்து கொள்ளணும். இந்த இந்த ரமதான் மாதம் ஒரு ந அழகான மாதம், இந்த குர்ஆன் இறங்கிய மாதம். இதில் கொஞ்சமாவது சில உணர்வு பெற்று அதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க்கை செய்கிறதுக்கு நாங்கள் முன்னாகணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.